ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். நாங்களும் சூப்பராக இருக்கோம். இந்த வீடியோவில் ஹவுஸ் ஒய்ஃப்க்கான self groming motivation மட்டும் இல்லாமல் குழந்தைங்களோட ஹெல்த்தை கேர் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி என்னெல்லாம் பண்ணேன் அப்படின்றது மட்டும் இல்லாமல் பீஸ்ஃபுல்லான டே, பீஸ்ஃபுல்லான லஞ்ச் மெனு இதெல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மறக்காமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஒரு நைன் தேர்ட்டிக்கு மேலே தான் வீடியோ எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஹஸ்பண்ட் த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் மூவி பார்த்துட்டு தூங்கினதுனால காலையில் எழுந்திருக்கவே இல்லை. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ராகி கூழ் தான் ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, மிளகா பொடி எல்லாமே சேர்த்து போட்டு வதக்கி ஒரு தொக்கு மாதிரி ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த கூழுக்கு செம்மையான காம்பினேஷனாக இருக்கும். கருவாடு, வத்தல் இது எல்லாமே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி இதுதான் ரெடி பண்ணியிருந்தேன். இதெல்லாம் ரெடி பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா எப்பொழுதுமே சேமியா உப்புமா, ரவா உப்புமா இந்த மாதிரி தான் ரெடி பண்ணிகிட்ருப்பேன். வாரத்தில் ஒரு வாட்டி கண்டிப்பாக கம்மங்கூழ் இல்லைனா ராகி கூழ் நான் ரெடி பண்ணிடுவேன். இப்போ ரெடி பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்றதுனால இன்றைக்கி கண்டிப்பாக கூழ் ரெடி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணியிருந்தேன். நேற்றே ரெடி பண்ணி வச்சுருந்தேன் அப்படின்னா இதோட டேஸ்ட் வந்து கொஞ்சோண்டு புளிப்பான டேஸ்ட்டோடு நல்லா இருந்திருக்கும். ஆனால் எனக்கு இன்றைக்கி காலையில் தான் யோசனை வந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு காலையில் தான் ரெடி பண்ணியிருந்தேன். இப்போ கொஞ்சமாக அதில் தயிர் விட்டு தண்ணி விட்டு நல்லா வெங்காயம் போட்டு நல்லா கலக்கி ரெடி பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னா ஹஸ்பண்ட் எழுந்திருக்கும் போது குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நான் அவங்க எந்திரிக்கிறதுக்குள்ளேயே குடிச்சிட்டேன். பாப்பாவுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூழ்லாம் வந்து குடிச்சிக்க மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு தோசை போட்டு கொடுத்துட்டேன். குட்டி பாப்பாவுக்கு ராகி கூழே கொடுத்துருவேன். ஏன்னா அவள் பால் ஊற்றி உப்பு போட்டு கொடுத்துட்டேன் அப்படின்னா சூப்பராக குடிச்சுக்குவா அப்படின்றதுனால அவளுக்கு நான் எழுந்திரிச்ச உடனேவே ராகி கூழ் வந்து கொடுத்துட்டேன். பால்லாம் அப்போ தான் கேட்க மாட்டா அப்படின்றதுனால அவளோட பிரேக்ஃபாஸ்ட் காலையிலேயே முடிஞ்சிருச்சு. குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லாமல் எங்களுக்குமே கொஞ்சம் உடம்பு சரியில்லை. கிளைமேட் வந்து அப்பப்போ சேஞ்ச் ஆகிட்டே இருக்கிறது, வெயில் குளிருன்னு சொல்லிட்டு. அதனால எங்கள் எல்லாருக்குமே சூடு பிடிச்சிருக்கு, இன்னொரு சைடு சளியும் சேர்ந்து பிடிச்சிருக்கு. இன்றைக்கி கண்டிப்பாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டேன் காலையிலேயே. பெரிய பாப்பா நாலு நாளாக வயிறு வலிக்கு சூடு பிடிச்சிருக்கிறது. என்ன பண்ணாலுமே அவளோட வயிறு வலி வந்து சரியாகவே ஆகலை. எனக்கு தெரியும் கண்டிப்பாக இவளுக்கு சூடு தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி கண்டிப்பாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வைக்கணும்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டேன். எனக்கு ஒரு ஹேர் ஆயில் தான் அப்ளை பண்ண போகிறேன். இதில் வந்து கருஞ்சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை இது மூணுமே போட்டு தேங்காய் எண்ணெயில் நல்லா காய்ச்சி ஒரு டப்பாவில் போட்டு எடுத்து வச்சுருந்தேன். அது வந்து லாஸ்ட் ஆயிடுச்சு. எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே பெருசாக ஹேர் வந்து நிறையா கிடையாது, அடர்த்தியே இருக்காது, நீளம் மட்டும் இருக்கும். நான் இப்போ கொஞ்ச நாளாக கட் பண்ணி விட்டுட்டேன். எனக்கும் முடி வளர்த்துக்கணும்னு கொஞ்சம் ஆசை இருக்குது. பெங்களூர் வந்ததுக்கப்புறம் இந்த தண்ணி எதுவுமே எனக்கு செட் ஆகலை. ஹேர் ஃபால் வந்து ஜாஸ்தியாகவே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக ஏதாவது பண்ணி கொஞ்சம் ஹேரை வந்து க்ரோத் பண்ணணும்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். பொதுவாகவே வந்து ஹவுஸ் ஒய்ஃப் யாருமே நம்மளுக்குன்னு எதுவுமே நம்ம செஞ்சுக்க மாட்டோம். சமைக்கிறது, பாப்பாவை கேர் பண்ணிக்கிறது, குழந்தைங்கள பார்த்துக்கிறது, ஹஸ்பண்டை பார்த்துக்கிறது, இந்த மாதிரி தான் நம்மளுக்கு நாள் எப்பொழுதுமே போயிட்டுருக்கோம். கல்யாணம் முடிஞ்சவங்க மட்டும் இல்லை, அதுக்கு படிச்சுட்டு இருக்கிறவங்க எல்லாருமே சேர்த்து தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன்.
நானுமே அப்படிதாங்க. இதுக்கு முன்னாடிலாம் எனக்குன்னு எதுவுமே நான் செஞ்சுக்க மாட்டேன். நான் பாட்டுக்கு எப்போதும் மாதிரி நம்ம வேலையை பார்த்துட்டு தான் இருப்பேன். இப்போ கொஞ்ச நாளாக நமக்குன்னு ஒரு சில வேலைகள் நம்ம செஞ்சுக்கணும். நம்ம ஸ்கின்னுக்காக இருக்கட்டும், நம்ம ஹேருக்காக இருக்கட்டும், நமக்குன்னு ஒரு சில ஒரு நாள் மட்டும் ஒதுக்கி வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக இந்த மாதிரி ஏதாவது ஒரு self groming பண்ணோம் அப்படின்னா நம்மளும் நம்மளை அழகாக வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு முயற்சியில் நான் இப்போ இறங்கியிருக்கேன். அது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. தொடர்ந்து வீக்லி ஒன்ஸ் நான் இந்த மாதிரி பண்ணிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக இதோட நான் என்னெல்லாம் பண்ணுறேன்ற ஃபுல் வீடியோவும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். கையோட வந்து வெ நல்லெண்ணெயில் கொஞ்சமாக பூண்டு மிளகு போட்டு சூடு பண்ணி நான் வந்து ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் இல்லாமல் ஹஸ்பண்டு நாங்கள் எல்லாருமே தேய்ச்சி சூப்பராக வந்து ஊற வச்சிட்டோம். குளித்ததுக்கு அப்புறமா குழந்தைங்க ரெண்டு பேர்த்துக்கும் கொடுக்கறதுக்காக மருந்து தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சின்ன குழந்தைங்க பிறந்த குழந்தைங்களுக்கெல்லாம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க ஊற்றி ஒரு மருந்து கொடுப்பாங்க. உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த மருந்து தான் நானும் இன்றைக்கி கொடுக்க போகிறேன். பூண்டை வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு சுக்கு பூண்டு நான் வந்து எண்ணெயில் போட்டு வறுத்திருந்தேன் அந்த ரெண்டு மிளகும் சேர்த்து போட்டு மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து ஒரு கிளாஸில் கொட்டி மூடி வச்சு ஒரு ஓரமாக வச்சுட்டேன். குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுனால கையோட கொஞ்சம் லஞ்சுக்கு ப்ரீ ப்ரிப்பரேஷனாக எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு போனோம் அப்படின்னா வந்து லஞ்ச் ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால அதையும் ஒரு சைடு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். சூப்பராக வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு எல்லாருமா குளித்ததுக்கப்புறம் ஃபீல் ரொம்ப வந்து நல்லா இருந்தது. ரொம்ப பாசிட்டிவாகவும் ஏதோ ஒரு பெரிய பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி ஒரு ஃபீல் வந்து கொடுத்துச்சு. ரொம்ப வந்து எல்லாருக்குமே ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணோம் நாங்கள். சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு லஞ்சு ப்ரிப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லி கிச்சனுக்குள்ளே வந்திருந்தேன். நான் கிச்சனுக்குள்ளே வந்தாலே போதும், பசங்க ரெண்டு பேருமே வந்து ஏதாவது கொடுங்க சாப்பிட்றதுக்கு அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று கேட்டு டார்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. வேலை எதுவுமே பார்க்குறதுக்கு விடவே மாட்டாங்க. கையோட மருந்தை கொடுத்துடலாம், இல்லைன்னா ஏதாவது சாப்பிட்டுட்டே இருப்பாங்க அப்படின்றதுனால கையோட மருந்தை கொடுத்துட்டேன். பெரிய பாப்பா வந்து சமத்தா குடிச்சுக்குவா. சின்ன பாப்பா ரொம்ப அடப்பிடிப்பான்றதுனால அவளுக்கு சங்கில் கொடுத்தேன். ரொம்ப வந்து கத்திட்டு இருந்தா. கையோட வந்து ரசம் வந்து தாளித்து விட்டுட்டேன். இன்னொரு சைடு கத்திரிக்காய் வந்து கூட்டு தான் ரெடி பண்ண போகிறேன். நாலு கத்திரிக்காய் தான் இருந்தது. ஹஸ்பண்ட் வந்து கண்டிப்பாக கத்திரிக்காய் சாப்பிட மாட்டாங்க அப்படின்றதுனால அதை எனக்கு பண்ணிக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். பருப்பு வந்து நான் எப்படி வைப்பேன் அப்படின்னா சிறுபருப்பை மூணு விசில் குக்கரில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக தேங்காய், பச்சை மிளகா, சீரகம் இது மூணுமே மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு அந்த பருப்பில் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுட்டு தாளித்து ஊற்றுனேன்னா பருப்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கையோட ரசமும் ரெடி ஆயிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் ஊற்றி மூடி வச்சிட்டேன். அப்போ அப்போ பாத்திரத்தில் மாற்றிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஸ்பேஸ் வந்து ஃப்ரீயாக இருக்கும். அப்படின்னா எல்லா பாத்திரத்தையும் பெரிய பெரிய பாத்திரமாக அப்படியே வச்சோம் அப்படின்னா ரொம்ப அடைச்ச மாதிரி இருக்குன்றதுனால நான் அப்படியே அப்படியே பாத்திரத்தில் மாற்றியே எப்போதுமே வச்சுருவேன். கையோட வந்து கத்திரிக்காவும் தாளித்து விட்டேன். அது ஒரு சைடு வந்துட்டுருக்கு. தேங்காய் உடச்சது இருந்தது, அதை அப்படியே விட்டுட்டேன் அப்படின்னா மறந்துடுவேன் அப்படின்றதுனால அதையும் கீறி ஒரு டப்பாவில் போட்டு எடுத்து வச்சுட்டேன். சைட் பை சைடு வந்து கிச்சனை அப்பப்போ நான் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அப்போ தான் வந்து அது ஒரு க்ளீனாக இருக்கும். இல்லைனா அது ஒரு பெரிய வேலையாகவே மாறிடும். லஞ்செல்லாம் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கையோட சாதம், கத்திரிக்காய் பொரியல், ரசம், பருப்புன்னு சொல்லி சூப்பராக வந்து எங்கள் லஞ்சை வந்து நாங்கள் முடிச்சிட்டோம்.
நான்வெஜ் சாப்பிடும்போது மட்டும் இல்லாமல் வெஜ்ஜு சாப்பிடும்போது கூட நல்லா தான் இருக்குது. நான்வெஜ் மட்டும்தான் ஹாப்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு அப்படின்ற மாதிரி நான்வெஜ் பண்ணும்போது தோணும். ஆனால் வந்து வெஜ் பண்ணும்போது இதுவும் நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது இந்த ஒரு ஃபீல் கூட அப்படின்ற மாதிரி அப்பப்போ அதுவும் தோணும். வெஜ் மீல்ஸ் கூட நல்லா தான் இருந்தது, நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். கையோடு வந்து பாத்திரம்லாம் கழுவி கிச்சன் ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். இல்லை அப்படின்னா அது ரொம்ப பெரிய வேலையாக எனக்கு நாலு மணிக்கு மேலே ஆயிரும் அப்படின்றதுனால சரி அப்படியே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லி பெட்ரூம்குள்ளே போனேன். அப்படின்னா துணி வந்து நான் மடித்து எடுத்துகிட்டு வந்தது அப்படியே வந்து கபோர்டில் எடுத்து வைக்காமல் இருந்தது. இப்படியே உட்காந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை எடுத்தே வைக்க மாட்டோம் அப்படின்றதுனால கையோட அதையும் எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு தான் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறமா ஒரு நாலு மணி நாலரைக்கு ஹஸ்பண்ட் வந்து பாயாசம் கேட்டிருந்தாங்க. அதை வீடியோ எடுக்க முடியல, அதையும் செஞ்சு அவங்களுக்கு கொடுத்து எல்லாருமா சேர்ந்து சாப்பிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். என்னோட பெஸ்ட்டை கொடுக்கறதுக்கு நான் ட்ரை பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.